ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த குருபெயர்ச்சி பலங்களை இந்த 2024-25 குரு பகவான் மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார். மே 1ஆம் தேதி குருவுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மம் பொதுவாக சிம்மனாலே கர்ஜனை. குரு முழுமையான நட்பு கிரகம். முழுமையான நட்பு கிரகமான குரு பகவான் அவர் 9ஆம் இடமான பாக்கியத்திலிருந்து 10ஆம் இடமான ஜீவன தொழில் தசம கேந்திரத்துக்கு போகிறார். 9ஆம் இடங்கிறது ரொம்ப நல்ல இடம். ஓடி போவனுக்கு 9ல குரு. அப்போ சிம்மராசி என்பர்களே, இப்போ ஒரு வருட காலமாக உங்களுக்கு எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கும். அப்போ 10ல் குரு வாரார, இடமாற்றங்கள் இருக்குமா, தொழில் மாற்றங்கள் இருக்குமா, வியாபார உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்குமா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. சுபர் வீட்டில் வரக்கூடிய சுபக்கிரகம் குரு பகவான் சுபர் வீடு. அந்த சுபர் வீட்டில் சுக்கிரன் வீட்டில் வரார். 10ஆம் இடங்கிறது தசம கேந்திரம். தொழில் மாற்றங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், எல்லாமே நன்மை தரக்கூடிய மாற்றங்களாக அமையும். சிம்மராசி என்பர்களே, ரொம்ப பெயர் போன பிடிவாதமான தலைமை பண்பு நிறைந்த சிம்மராசி அன்பர்களே, இதில் ஆண் பெண் இருபாலரும் இருக்கலாம். அப்போ 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் நல்ல தொழில் மாற்றமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறீங்க, ஒரு பதவி உயர்வு கொடுத்து கொஞ்சம் தள்ளி கொண்டு தொழில் மாற்றம், அதாவது நீங்கள் என்ன வெளியூர்களை போய் நீங்கள் வேலை செய்யணும்னு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கிடுங்க. பதவி உயர்வு இருக்கிறது, சம்பள உயர்வு இருக்கிறது, வேறு இடத்த மாற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் மாற்றத்தை உண்டு பண்ணுவார். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் பண்ண வைப்பார். லாபங்கள் ஓரளவு இருக்கும். நீங்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு லாபங்களை குறைத்து வியாபாரத்தை நசியெல்லாம் செய்ய மாட்டார். 10ல் குரு வந்தால் நமக்கு ஜீவனமே நமக்கு போயிடும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்குமா அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5க்கும் 8க்குடையவர். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம் என்று சொன்னாலும் மறைமுக வருமானத்தை தரக்கூடிய பங்குச்சந்தை லாபங்களை தரக்கூடிய 8ஆம் இடமும் ஒரு புனிதமான இடம்தான். அப்போ 5க்கும் 8க்குடையவர் அவர் 10ஆம் இடத்துல போகிறார். அப்போ 8ஆம் இடத்துல போகிறனால சிம்மராசி என்பர்களே கொஞ்சம் கவனமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் வாங்கி பெரிய லெவலில் முதலீடு பண்ண வேண்டாம்.
இருக்கிற தொழிலை நீங்கள் அப்படியே பண்ணிக்கிடுங்க இந்த ஒரு வருட காலமாக. ஏன்னா எட்டுக்குடையவர், எட்டுக்குடையவர்ங்கிறது அவமானம், அசிங்கம், சிறைச்சாலை, பெயர் கெடுதல், நமக்கு வஞ்சகம் செய்கிறது, தொழிலில் வஞ்சகம் செய்கிறது, ஏமாற்றப்படுறது, இல்லை நாம் ஏமாற்றப்படுவோம், இந்த மாதிரி நிறைய கெட்ட விஷயங்களும் 8ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்போ 8ஆம் இடத்துக்குடைய குரு பகவான் அப்படி 10ஆம் இடத்துக்கு போகும்போது தொழில் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். அதான் நிறைய கடன் வாங்கி தொழிலை பண்ண வேண்டாம். யாரும் பெருசாக கடன் தாராங்கன்னு சொல்லி வாங்கி கொண்டு போடாதீங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் கவனமாக கொடுத்து வாங்கல் இருக்கட்டும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. எட்டுக்குடையவர் 10ல் இருக்கிறார். யாரையும் நம்பி பெரிய லெவலில் நீங்கள் பணங்கள் கொடுக்க வேண்டாம். யாரையும் நம்பி ஜாமீன் இல்லாமல் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ குறைத்து கொள்ளலாம். புதிய நண்பர்கள் வந்தாங்கன்னா அவர்கள்ட்ட கவனமாக பேசி பண விஷயத்தில் கராராக இருந்துக்கிடுங்க. இன்னும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். கண்டகச்சனியாக 7ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் உங்களுக்கு பிடிக்காத ஜென்ம பகைக்கிரகம். அப்போ நண்பர்களால் தொழில் வழியிலே ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குருபெயர்ச்சி கொடுப்பார். எட்டுக்குடையவர், அதனால் கவனமாக செயல்படுங்க. 5 கூடியவர் பூர்வ புண்ணியாதிபதியும் அவர் தான். அப்போ பூர்வ புண்ணியாதிபதி 10ல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். உங்கள் குழந்தைகள் மூலம் உங்கள் வியாபாரத்தில் ஒரு செல்வச் செழிப்பான வாழ்க்கையில் நடக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்று முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கூட குரு பகவான் கொடுப்பார். 10ல் இருக்கிறனால பெரிய லெவலில் கவலைப்பட வேண்டாம். சுபர் வீட்டில் இருக்கிறார். தொழில் மாற்றங்கள் இருந்தாலும் உத்தியோக மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்களாக இருக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் 5, 7, 9ஆம் இடமா பார்க்கிறார். அப்போ குரு பகவான் ரிஷபரமனையிலிருந்து கன்னி ராசியை பார்க்கிறார். கன்னி ராசிங்கிற உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். என்னதான் 10ல் குரு பகவான் வந்தாலும் பார்க்கும் இடம் ரொம்ப தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வலிமையான இடம் என்பது சொல்லலாம். அப்போ 2ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமண வாய்ப்புகள், குடும்பம் அமையும், வியாபாரம் நல்லா இருக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், பண வரவு திருப்தியாக இருக்கும். சொல் யாருக்கு கொடுத்தீங்கன்னா வாக்குகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனலாபங்கள் பரிபூர்ணமாக இருக்கும். எந்த விஷயத்திலும் உங்களுக்கு பண வரவு மிச்சமாகவே இருக்கும். உங்களுக்கு வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் தாம் 5ஆம் பார்வையாக விருச்சிகை மனையை பார்க்கிறார். விருச்சிக ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், கேந்திரஸ்தானம், சுகஸ்தானம், பூமி ஸ்தானம், வண்டி ஸ்தானம் என்று சொல்லலாம். அப்போ சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால புதிய வீடு வாங்க போகிறீங்க. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகி ரிஜிஸ்டர் ஆகி உங்கள் சொத்து உங்கள் கைக்கு மாறும். தாயாருடைய உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும். 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய அன்பு, உடம்பு நிலையை சொல்லலாம். அப்போ குருவுடைய பார்வை இருக்கிறனால பரிபூர்ணமாக தாயாரோட உடம்பு நிலை சரியாகும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சுகஸ்தானத்தை பார்க்கறனால கணவன் மனைவிக்குள்ளே இல்லறம் நல்லா இருக்கும். வாடகை வீட்டில் இருந்தாலும் புதிய வீட்டுக்கு குடிபெயர்ச்சி போகிறது, சொந்த வீடு வாங்குறது, அந்த வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற உங்கள் விருச்சிக ராசி மனை கொடுக்கிறது. அது ஏற்கனவே பூமி யோகத்தக்கூடியவர் விருச்சிக ராசி. பூமி யோகம் உங்களுக்கு உண்டு. குரு பகவான் நாம் ரிஷப மனையிலிருந்து தாம் 9ஆம் பார்வையாக மகர மனையை பார்க்கிறார். மகர மனை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம். உங்கள் ராசிக்கு அது 6ஆம் இடம், சுப இடம். சுபக்கடங்கள் உங்களுக்கு இருக்கும். கடன்கள்லாம் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடன்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சரி செய்யப்படும். சுபக்கடை சனியுடைய வீடு. சனி பகவான் கண்டகச்சனியாக 7ஆம் இடத்து சனியாக இருக்கிறார். அப்போ திருமண வாய்ப்புகளை கொடுப்பார். 6ஆம் இடத்தை பார்க்குறார், அது சனியுடைய வீட்டை பார்க்குறார். ஏழுல சனி இருந்தால் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இருக்கும். இருக்காரெல்லாம் திருமணம்லாம் தாமதம் பண்ண மாட்டார். பொதுவாக சனி 7 இருந்தால் திக்பலம், திருமண வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருப்பார் இந்த ஒரு வருட காலமாக. இப்போ அவர் வீட்டான மகர ராசியை பார்க்கறனால உங்கள் ராசிக்கு அது 6ஆம் இடமா இருக்கிறனால சுப விரய கடன்களாக இருக்கும். பழைய கடன்கள் எல்லாமே அடையப்படும். புதிய கடன்கள் இருந்தாலுமே அதுவுமே உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றத்துக்குரிய கடனாக அமையும். புதிய வேலை கிடைக்கும். 6ஆம் இடம் பலம் பெற்றால் வேலை கிடைக்கும். மறைமுக ரகசிய வருமானங்கள் கிடைக்கும். எதிரியுடைய தொல்லை குறையும். குருவுடைய பார்வை இருக்கிறனால ஏதாவது வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லி தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த எதிரிகள் முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். சிம்மராசி என்பர்களே, 7ல் சனி இருக்கிறார். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பிரச்சனையை குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிக்காத பகைக்கிரகம் 7ஆம் இடத்தில் இருக்கிறது நல்லதில்லை. திருமண வாய்ப்புகளை பரிபூர்ணமாக கொடுத்தாலும் திருமணமான தம்பதியினருக்கு கருத்து ஒற்றுமை உங்களுக்கு இருக்காது. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஈகோ பிரச்சனையை போட்டுட்டு நீங்கள் நான் நீ அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருவருக்குள்ளே பேசி முடிச்சிங்க அப்படின்னா பெரிய லெவலில் அது விவகாரமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பார். அதனால் கவனமாக குடும்ப விஷயத்தில் இருந்துக்கிடுங்க. குடும்ப விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த குருபெயர்ச்சி 10ல் வரனால வியாபாரம், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எது இருந்தாலும் மனமுருகி அதை நல்ல இடத்துல மாற்றங்களாக இருக்கும். அது நன்மை தரும் மாற்றங்களாக இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுங்க. ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.